நிலம், வளம், வெற்றி. Welcome to Harsha properties. உங்கள் கனவுகளை எங்களோடு சேர்ந்து நிஜமாக்குங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அருமையான விவசாய நிலம் நம்ம கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாயம் பண்ணணும்னு ஆர்வத்தோடு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான நிலங்க. இங்கே வீடு, கிணறு, இபி சர்வீஸ், லோ பட்ஜெட்னு இந்த நிலத்துக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த இடத்தோட முழு விவரங்களும் தெரிய வரும். இந்த இடம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வடமதுரைக்கு அருகாமையில் தாங்க இருக்குது. இது தார் ரோடு முகப்புல இருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இஷ்யூ இருக்காதுங்க. முக்கியமாக இது ஒரு செம்மண் பூமி. இங்கே ஆல்ரெடி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது செம்மண் பூமின்றனால அனைத்து விதமான விவசாயங்களுக்கும் பொருத்தமானதாக அமையுங்க. இங்கே நம்மக்கிட்ட 500 கொய்யா மரங்கள் வருமானம் தரக்கூடிய அளவில் இருக்குங்க. அப்புறம் இங்கே 100 தென்னை மரம் இருக்குங்க. அதுவும் நமக்கு வருவாய் தரக்கூடிய தரத்துல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க மாமரம், முருங்கை மரம், கருவேப்பிலை, வேம்பு போன்ற மரங்களும் இருக்குங்க. இங்க முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனைத்து மரங்களுமே நல்ல பராமரிப்புல இருக்குங்க. இந்த இடத்தோட ஓனர் நல்ல பராமரிப்பு பண்ணி நம்மளுக்கு ரெடியாக தாங்க வச்சிருக்காங்க. அடுத்து விவசாயத்துக்கு அத்தியாவசிய தேவையான வாட்டர் சோர்ஸ் அண்ட் இபி சர்வீஸை பற்றி பார்க்கலாங்க. இங்கே நீங்களே பார்க்கலாம், ஒரு கிணறு இருக்குங்க. நல்ல ஆழமான நீர்வரத்தோட இருக்குங்க. அடிஷ்னலாக நம்மக்கிட்ட ஒரு இபி சர்வீஸு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 2 போர்வெல்லும் அது கூட நமக்கு ஒரு பண்ணை வீடும் இருக்குங்க. இப்போ இந்த நிலத்தோட விலையை பற்றி பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட இங்கே மொத்தம் 15 ஏக்கர் இருக்குங்க. இந்த நிலத்துக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பர் ஏக்கருக்கு 18 லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, 18 லட்சம் மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. இந்த இடம் டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணி ரெடியாக தாங்க இருக்குது. ஸோ நமக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. இந்த இடத்துக்கு விருப்பம் உள்ளவங்க நேராக வாங்க, ப்ரைஸ் நெகோசியேஷன் பண்ணி பேசலாங்க. இந்த இடத்த பற்றி இன்னும் அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டனும் அமைக்கிறங்க. அப்போதான் நாங்கள் கொண்டு வர்ற தரமான மற்றும் குறைஞ்ச பட்ஜெட் நிலங்களோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸின் பணிவான வணக்கங்கள்.